மீனம் அப்படிங்கிறது குரு பகவானுடைய முழுமையான ஒரு வீடு, மோட்சகாரகன். அங்க வந்து சுக்கிரன் உச்சம் பெறுகிறார், புதன் பகவான் நீசம் பெறுகிறார். அந்த புதன் பகவானுடைய வீட்டில தான் இன்னைக்கு வந்து குரு பகவான் வந்து தன்னுடைய பயிற்சியை தொடங்கியிருக்காரு. இங்க புதன் பகவான் அவர் வந்து நல்ல ஆதிக்கம் பெறுகிறார். எங்க? உங்களுடைய மிதுனத்துல. இங்க அவர் வந்து நீசம் பெறுவதனால என்ன அப்படின்னா நீச பங்க ராஜயோகம். யாரெல்லாம் மீனத்துல இருக்காங்களோ நீச பங்க ராஜயோகம். ஒண்ணு இல்லைனாலும் ரெண்டு அடிச்சிருவாங்க, புரியுதுங்களா? ஒண்ணுல கீழே இறங்குனாலும் ரெண்டு இடத்துல அவங்க ஜெயிச்சிருவாங்க. அப்போ அவங்க மூணு இடமா அவங்களுடைய இடம் இருக்கு. எங்க ஒண்ணு நீசமாகறாரு, உன்னோட தன்னோட வீடாக்கிக்கிறாரு, ஒண்ணு உச்சம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ புதன் பகவானுக்கு மூன்று இடங்கள் வந்து ரொம்ப பலமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது. அப்போ மிதுனமும் சரி மீனமும் சரி நல்ல வலிமை வாய்ந்த ஒரு அமைப்பு உண்டு. அப்ப மீன ராசியினருக்கு குரு பகவான் பத்தாம் இடத்துல இவருக்கு நாலு. வீடு மாத்தலையா, வீடு கட்டலையா, வண்டி மாத்தணுமா, எதுவா இருந்தாலும் துணிஞ்சு செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். ஆனா அதுல இன்ஜின் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்ப பழைய வண்டிகளை மட்டும் எடுக்காம இருந்தீங்கன்னா போதும். உங்களுடைய கைகள் கொஞ்சம் வீக்கம், கை கால்கள் கை கால்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உறுப்பு பலம் இல்லாம போகும். அது ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுடைய அந்த பத்துங்கிறது கர்மா, அந்த கர்மால மோட்சங்கிறது வந்து நீர் ராசி. அப்போ அதுல என்ன அப்படின்னா ஒரு சோர்வு தன்மை, ஒரு முடக்குத்தன்மை, எதெல்லாம் முடக்கணும், ஒரு உடல் உறுப்பு முடக்கும், ஒரு தொழில் ஒரு அமைப்பை முடக்கும், இதெல்லாமே வந்து இந்த மாசத்துல சரியாகும். அதுக்கு தகுந்த ஒரு அமைப்பை நீங்க ஏற்படுத்திக்கணும். சும்மா தானா சரியாகும். இப்போ நம்ம சாப்பிட்டாதான் நம்மளுக்கு ஜீரணமாகும், சாப்பிட்டாதான் நம்மளுக்கு பசி போகும். அந்த மாதிரி நீங்களும் சில முயற்சிகள் செய்வதன் மூலியமாக தான் ஒவ்வொரு விஷயங்களும் உங்களை விட்டு போகும் அப்படிங்கிறது இருக்கு. நீங்க ஏதாவது வெளிநாட்டுக்கு உண்டான வெளிநாடு போகணும், வெளிநாட்டு எக்ஸாம் எழுதணும், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும், இல்லை நான் வந்து ஒரு இராணுவ தொழிலில் கூட நான் வந்து போய் சேரணும், எக்ஸாம்லாம் எத்தனையோ பேர் எழுதுறாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு நல்ல காலம்தான் இருக்கு. எது செய்தாலும் முயற்சிகள் ரொம்ப பலமாக இருக்கணும். அப்பதான் நீங்க செய்யற வந்து முயற்சிகள் திருவினையாக்கும் அப்படிங்கிறது என்னது. நீங்க மஞ்சள் திருமஞ்சனம் இருக்கு இல்லையா, திருமஞ்சனம் நீங்க விஸ்வரூப தரிசனம். இப்போ வந்து வெறும் திருச்செந்தூர்ல தான் விஸ்வரூப தரிசனம் கிடையாது, எல்லா முருகன்கிட்டையும் விஸ்வரூப தரிசனம் இருக்கு. அதை போய் பாருங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு ஒரு விளக்கு போடுங்க. பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க ஒரு பதினாறு நாட்கள், குருவோடைய அமைப்பு பதினாறு, இந்த பதினாறு நாட்கள் பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு போட்டீங்கன்னா நீங்க காரியம் சக்சஸ். எதுக்கெல்லாம் போடுறீங்களோ அந்த காரியங்கள்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆயிடும். இதை ஃபாலோ பண்ணிட்டோம். இப்போ எனக்கு ஒரு காரியம் நடக்கணும், நான் அந்த பதினாறு நாள் போடுறேன், அந்த காரியம் உங்களுக்கு நடந்துடும். இதையே நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உங்க காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு.